வணக்கம். ஜோதிட முரசு ரத்தின சாஸ்திர ஜோதிடர் Mithunam Selvam பேசுகிறேன். சகலகலா வல்லவன் புதன் என்ற ஒரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜாதகத்திலே மிக முக்கியமாக பலமாக நல்ல ஆதிபத்தியத்துடன் இருக்க வேண்டிய கிரகம் புதன். ஏனென்றால் வித்தைக்கு அதிபதி, கணக்கன், பேச்சு, எழுத்து, அறிவு, ஆற்றல் என பல இலாக்காக்கள் புதனின் ஆதிக்கத்தில் உள்ளது. ஒருவர் ஜாதகத்தில் புதன் பலமாக இருக்கிறார் என்றால் அவர்களின் பேச்சு திறமை மூலம் தெரிந்து கொள்ளலாம். அவர்களுக்குள் தனித்திறமை இருக்கும். கற்பூர புத்தி உடையவர்கள். எந்த துறையில் இருந்தாலும் உயர்நிலையில் இருப்பார்கள். பேச்சு, கணக்கு என்பது இவர்களுக்கு கைவந்த கலை. சாதாரணமாக பெண்கள் மிகப்பெரிய கோலங்கள், ரங்கோலி என போடுவார்கள். இது ஒரு மிகப்பெரிய கலையாகும். புள்ளி கணக்குகள், நெளிவு சுழிவுகள், கலைத்திறன், நேர்த்தி எல்லாம் இதில் கலந்திருக்கும். இது ஒருவருக்கு சர்வசாதாரணமாக வருவதற்கு புதனின் அருள் தேவை. அதாவது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். அந்த வகையில் சங்கீதம், இசைக்கருவிகள் இசைப்பது, பாடுவது எல்லாமே கணக்கு ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகும். தாளவாத்தியங்களான தவில், மிருதங்கம், தபேலா, கஞ்சிரா போன்றவற்றில் வித்தைகள், விந்தைகள், ஜாலங்கள் புரிவார்கள். கணிதத்தில் மிகப்பெரிய விஷய ஞானம் இருக்கும். இதை போன்ற கலைஞர்கள் மட்டுமே அல்லாமல் எல்லா வகையான கலைகள், ஜோதிடம், படம் வரைவது, ஆர்கிடெக்ட், இன்ஜினியர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், டிடிபி போன்றவற்றில் எடிட்டிங், ஃபோட்டோஷாப் ஆகியவை புதனின் சாகசங்களில் ஒன்றாகும். இந்த ஜாதகங்களில் புதன் பலமாக இருக்கும். லக்னத்தில் புதன் இருக்கும். லக்னத்தை புதன் பார்க்கும். ஒருவர் அஞ்சு, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர் புதன் ஆதிக்கம் உள்ளவர். ரேவதி, ஆயில்யம், கேட்டை போன்ற நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் புதனின் ஆதிக்கத்திற்குள் வருவார்கள். குறிப்பாக இதை போன்ற கலைஞர்கள், டெக்னீஷியன்கள் விஷயத்தில் அவர்களின் ஜாதகத்துடன் கைரேகை மற்றும் விரல்கள் அதில் உள்ள சில அம்சங்கள் ஒத்துப்போகும். விரல்கள் சற்று நீளமாக இருக்கும். அதே நேரத்திலே சுண்டு விரல் மோதிர விரலினுடைய முதல் அங்குலாசி கோடு வரை நீண்டிருக்கும். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கும் புதன் மேடு சற்று உயர்ந்திருக்கும். அந்த மேட்டில் செங்குத்தான கோடு மேல் நோக்கி செல்லும். சிலருக்கு அதிர்ஷ்ட குறிகள், ஸ்டார், வெண்புள்ளிகள், சுக்கிர வளையம் இருக்கும். இந்த அமைப்புகள் புதனின் பலத்தை குறிப்பதாகும். புதன் பலம் பெற்றவர்கள் சர்வஞானம் உடையவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு புதனின் பலம் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள என்னை அணுகலாம். ஜோதிட முரசு Mithunam Selvam. வணக்கம்.